அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி எந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்க போகிறோம்னா, அரையாண்டு பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு எட்டாம் வகுப்பு அறிவியல் வினாத்தாள் பார்க்கலாம். இதில் உள்ள சரியான விடையெல்லாம் பார்த்துங்க. பன்னெண்டு சரியான விடை கேட்டிருக்கிறாங்க. கோடிட்ட இடம் அஞ்சு, சரியா தவறா அஞ்சு. எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தான் நூறு மார்க்குக்கு எழுதுறாங்க. ஒன்பதாவது பத்தாவது கூட எழுபத்தஞ்சு மார்க்கு தான். ஆனால் எட்டாம் வகுப்பு தான் அறிவியலில் அதிகமாக எழுதுகிற மாதிரி தெரியுது. பொறுத்துக்க பார்த்தீங்கன்னா ஐந்து பொறுத்துக்க கேட்டிருக்கிறாங்க. டூ மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கொடுத்து பத்து ஏ சொல்லியிருக்கிறாங்க. இதில் உள்ள டூ மார்க்லாம் நல்லா பார்த்துங்க. ஏன்னா நிறையா பாடம் இருக்குது அவங்களுக்கு எட்டாவதுக்கெலாம். எது கொஸ்டின் எந்த கொஸ்டின் வருதுன்னே தெரில. அடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா எட்டு கேட்டிருக்கிறாங்க. இதில் ஒன்றாம் பாடத்துலேருந்து இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப முக்கியம் பார்த்துங்க. அப்புறம் உலோகம் அலோகம் முக்கியம், அமிலமழை முக்கியம், மருத்துவத்துறையில் நுண்ணுயிரிகள் பயன்கள் முக்கியம், மனித கண்ணின் உள்ளமைப்பு படம் வரைந்த பாகங்களை கூறி முக்கியமான கொஸ்டின், வளரிளம் பருவத்தில் ஆண்கள் மற்றும் பெண்களில் ஏற்படும் உடல் ரீதியான மாற்றங்கள் முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்து விரிவான விடையில பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின் சொல்லியிருக்கிறாங்க. மூணுத்துக்கும் அல்லது ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதையும் நல்லா படிச்சிங்க. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.